சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமலஹாசனும் ஒரு படத்துல சேர்ந்து ஒர்க் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. எவ்வளோ பெரிய டிசிஷன் அது. இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் பெரிய பிரச்சனையா நிற்கிறது யார் அந்த படத்தை டைரக்ட் பண்ண போறா? அப்போ டேரக்டர்ஸோடைய ரோல் எவ்வளோ முக்கியமானது பாருங்க. ரெண்டு ஸ்டார்ஸ் ஒன்னா வந்துட்டாங்க, ஆனால் அவங்கள டைரக்ட் பண்றதுக்கான டேரக்டர்ஸ் கிடைக்கல.
ஆனால் டேரக்டர்
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில சார் இன்னைக்கு இருக்கு தமிழ் சினிமா.
இல்லை சார், அது பெரிய லெஜெண்டில் ரெண்டு பேரும். ஒரு ஒரு குதிரையை ஓட்டுறதுக்கு ட்ரைனர் கிடச்சிருவார். ஆனால் ரெண்டு எலிஃபேண்ட்டை வந்து ஹேண்டில் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ பெரிய அவங்களோட எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல. ரஜினி சாரோட ஒரு fifty years experience, Kamal sir, ரெண்டு பேருக்கும் அந்த அந்த ஸ்டோரி வந்து அந்த ஃபேன் ஃபாலோயர்ஸ்க்கு வந்து அவங்க ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும்ல. ஃபஸ்ட்டு எக்ஸ்பெக்டேஷன் தான் ஒரு படத்தை வந்து மேலே கொண்டு போகிறது, கீழே அமுக்கிறது. ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோட வரும்போது படத்தில் வந்து என் அவங்களோட ஃபில்ஃபில் பண்ண முடியல. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருன்னும் போது அவங்க ஸ்க்ரீனில் வந்து பதினாறு வயதுலேருந்து எத்தனை படங்கள் அவங்க காம்பினேஷன் வந்து எக்ஸலண்ட்டாக இருந்திருக்கு. ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ ரொம்ப நாள் கழித்து அவங்க வந்து சேரும்போது அது வந்து நல்ல ஒரு படமாக வரணும் இல்லை. ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக அந்த வெயிட் பண்ணி அந்த டைரக்டரை செலக்ட் பண்ணுறது ரொம்ப மஸ்ட்டு. அது உங்களை மாதிரி தான் நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன்.
நீங்க லெஜெண்டரி டைரக்ட் லெஜெண்டரி டைரக்டர் மணிரத்னம் சாரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எத்தனையோ டேரக்டர்ஸை உருவாக்கியிருப்பீங்க.
ஆமாங்க,
இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இப்போ யார் பண்ணால் நல்லா இருக்கும்னு உங்களுக்கு ஒரு தோணு இருக்கும் சார். நீங்கள் ஒரு டேரக்டராகவும் அவங்கள இமேஜின் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கே கூட ஆசை இருக்கலாம்.
கண்டிப்பாக.
அதை தாண்டி சரி இல்லை நம்ம பண்ணலனா கூட இவர் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தாட்ஸ் வந்திருக்கும் இல்லை மைண்ட்ல.
இல்லை இல்லை எல்லாருமே இன்னைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் டேரக்டர் தான் இன்றைக்கி இருக்கிற அவங்க. வெற்றிமாறன் சார்லேருந்து மணிரத்னம் சார்லேருந்து எல்லாருமே இருக்காங்க, லைனப்பில் இருக்காங்க. ஸோ ஸ்கிரிப்ட் என்ன டிமாண்ட் பண்ணுதுன்றது தான். ஸோ மேக்கிங்காக ப்ரெசன்டேஷனாக ஒன்று இருக்கும். ரஜினி சார் வந்து பக்கா கமர்ஷியல். அவர் வந்து அவுட் அண்ட் அவுட் அவங்க ஆடியன்ஸ் வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும், சந்தோஷப்படுத்தணும், அதுதான் அவரோட கோல். ப்ளஸ் வந்து பெரிய market Rajini sir. Kamal sir வந்து ஒரு இன்டென்சிவாக ஒரு ஸ்டோரி பேஸ்டான ஒரு ஆர்டிஸ்ட், காட்ஃபாதர் மாதிரி ஒரு நாயகன் மாதிரி ஒரு நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோ. நிறைய சைலன்ஸ் இருக்கும், எக்ஸ்பிரஷன் இருக்கும். கமல் சார் வந்தாருன்னா அங்கே வந்து டைலாக்கை விட அமைதி, மியூசிக்ஸ் எல்லாமே இருக்கும். படத்தில் டைலாக்கே பேசாமல் பேசும் படம்லாம் பண்ண நடிச்சிருக்காரு. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் வர்றதே வந்து ஒரு பெரிய சேலஞ்சு. அதில் டைரக்டர் வந்து எந்த டைரக்டர் அந்த கதையை கொண்டு வராங்களோ, ஆக்சுவலாக சொல்ல போனால் அந்த ஸ்கிரிப்ட் தாங்க டைரக்டர். ஏன்னா மேக்கிங் வந்து யார் வேணாலும் எடுத்துடலாங்க. மேக்கிங் எடுக்கிறது ஒரு ஒரு அஞ்சு வருஷம் ஒரு ஆட்டோ ஓட்டினவங்க ஆறாவது வருஷம் ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. அது ஒரு காலம்.
மேக்கிங்லாம் மேட்ரே இல்லைன்றீங்க.
மேக்கிங்கில் மேட்ரே இல்லை. இன்னைக்கு ஹீரோ வந்து ஸ்கிரிப்ட் தான்.
ஓகே,
அந்த ரெண்டு பேரை திருப்திப்படுத்தணும் இல்லை, அது நீங்கள் ஏமாற்ற முடியாது. ரஜினி சாரையும் ஏமாற்ற முடியாது, கமல் சாரையும் ஏமாற்ற முடியாது. அவங்க ரெண்டு அந்த ஆடியோவிலேயே அவங்க கதை சொல்லும் போதே அவங்கள வந்து நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற டேரக்டர் யாராக இருந்தாலும் அந்த அவங்க ஓகே தான்
அவங்க ரெண்டு பேரோட கதை சொன்ன அனுபவம் அந்த மாதிரி ஏதாவது சார்? எப்படி அவங்க ஸ்டைல் எப்படி சார், எப்படி கன்வின்ஸ் ஆவாங்க?
சார். அவங்க வந்து ரஜினி சார் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு பர்சன்.
தன்னோட படங்கள் வந்து மார்க்கெட்டில் ரிலீஸ் ஆகும்போது யாருக்கும் நஷ்டம் வரக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்பார். ஏன்னா ஒரு இரநூறு கோடி, two hundred crore, two fifty crore போட்டு எடுக்கிற ஒரு படம், அந்த மணி வந்து அந்த ப்ரொடியூசர் கிட்ட போய் சேரணுன்றதுல ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸாக இருப்பார். அதில் வந்து தோத்துறக்கூடாதுன்றதுக்காக என்ன வேணாலும் அந்த கமர்ஷியலாக எவ்வளோ ஆர்டிஸ்ட் வேணாலும் சேர்த்து அதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பர்ஃபெக்டான ஒரு பர்சன் ரஜினி சார். ரஜினி சார் தான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக தேர்ட்டி இயர்ஸாக சினிமாவை வாழ வச்சிட்ருக்கார். தேட்டர்ஸ் வருமானத்துலேருந்து, தேட்டர்ஸ் அதிபர்கள்லேருந்து, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லேருந்து, ஈவன் ஒரு போஸ்டர் ஓட்டுறவங்க முதல் கொண்டு ஒரு ஹாப்பியாக நல்லா ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு படம்னா ரஜினி சார் படம் வந்தால் தான் அத்தனை பேருக்கும் ஒரு வருமானம் தான். ஸோ அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் ரஜினி சாருக்கு இருக்குது. ஸோ அவர் வந்து அவர் கமர்ஷியல் படங்கள் நல்லா வரணும், ப்ரொடியூசருக்கு நஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு ரொம்ப கவனமாக இருப்பார். கமல் சார் வந்து ஒரு எல்லா விதத்திலும் ஒரு பரிசோதனை பண்ணி பார்ப்பார். அது வெற்றி தோல்வியை பற்றி அவருக்கு அங்கே கவலையே இல்லை. அடிச்சதுன்னா விக்ரம் மாதிரி படம், நாயகன் மாதிரி படம் லைஃப் லாங் காலத்துக்கும் பேசப்படும். இந்த தீபாவளிக்கு வந்து அடுத்த தீபாவளி மறைஞ்சு போகிற படமாக அவர் பண்ண மாட்டார். கமல் சார் வந்து ஒரு படம் பண்ணாருன்னா குணா வந்து இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கோம், இத்தனை வருஷம் கழிச்சும் பேசுகிறோம்.
இத்தனை வருஷம் கழிச்சும் பேசுறோம்.
நாயகனை இன்னைக்கு நம்ம தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ கமல் சாரோட ஒரு ஒரு டிராவலே வந்து ஒரு விஷனரி இருக்கும், ஒரு தொலைநோக்கு பார்வையில் இருக்கும். ஒரு அடுத்த இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆனாலும் அது வந்து ஆடியன்ஸுக்கு அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுன்றது ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பார். அவரு வேற ஒரு ரெண்டு பேருமே நம்ம ரெண்டு பேரும் நம்ம தமிழ் சினிமா கிடைச்ச ஒரு கோல்டு தான். நம்ம
அவங்களோட ஒர்க் பண்ண அனுபவம் இல்லை அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு சார்?
ஏ இல்லை சார், நான் ஒர்க் பண்ண ரெண்டு பேருக்குலாம் ரஜினி சாரை மீட் பண்ணியிருக்கேன். நான் பூமராங் படம் வந்து நதிநீர் இணைப்பை பற்றின ஒரு படம், வாட்டர் இன்டர்லிங்க்.
ஓகே,
அதுக்காக நான் வந்து சாருக்கு வீட்டுக்கு போயிட்டு பர்சனலாக அந்த ஸ்கிரிப்டு அண்டு ட்ரைலர் ஆதரவாக நடித்த படம் ரொம்ப ரொம்ப பாராட்டினார். நல்ல ஒரு முயற்சி இது உள்ளவர்.
அந்த கருத்துல உடன்பாடு உள்ளவர் அவர்.
அதனால தான் நான் ரஜினி சாரை தேர்ந்தெடுத்தேன். ஏன்னா நான் இந்தியாவில் இருக்கிற நதிகள் இணைக்கணுன்றதுல ரொம்ப ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்த ஒரு பர்சன்.
ஓகே,
அதுக்காக தன்னுடைய ஓன் மணியை கூட நான் கொடுக்குறேன்னு சொன்ன டிக்ளேர் பண்ண ஒரு ஹீரோ.
கொடுக்குறேன்னு அறிவிச்சார்.
ஸோ அதனால் நான் அவரை போய் பார்த்தேன். என் படம் ரிலீஸ் அன்றைக்கி அவருடைய இன்டர்வியூ வந்து எனக்கு பெரிய ப்ளஸ் ஆச்சு. ஸோ அந்த படம் வந்து ரஜினி சாருக்கு ரொம்ப, அதனால ரஜினி சார் பர்சனலாக நான் மீட் பண்ணியிருக்கேன். கமல் சார் எனக்கு தெரியும். ஏன்னா ஜெயங்கொண்டான் படம் வந்து நான் ஃபஸ்ட்டு மூவி படம் பண்ணும்போது சத்யஜோதி தியாகராஜன் சார் தான் ப்ரொடியூசரு. அதனால் கமல் சார் தான் வந்து துவக்கி வச்சார். ஸோ கமல் சார் நல்லாவே தெரியும். ப்ளஸ் நான் மணிரத்னம் சார்கிட்ட ஒரு செவன் இயர்ஸாக ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால அந்த ஃபுல் ஃபேமிலியே நம்ம சர்க்கிள் தெரியும்.
இப்போ ரஜினி சாரோட ஒரு பேட்டி உங்க படத்துக்கு பெரிய ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்றீங்க இல்லை சார்?
ஆமாம் சார்,
அவர் ஒரு படம் பார்த்துட்டு கூட ஃபோன் பண்ணி பாராட்டுறாரு. அவருடைய பாராட்டு இல்லை அவர் கொடுக்குற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்கா சார்?
கண்டிப்பாங்க. என்னங்க அவர் சொன்ன ஒரு ஒரு வார்த்தை ஆட்சி மாற்றமே வந்திருக்குங்க.
என்ன சொல்றீங்க? ஒரு வார்த்தைங்க, ஒரு வார்த்தை வந்து ஒரு கவர்மெண்ட்டே சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. ஜெயலலிதா மேடம் போய் கலைஞர் வந்தார். ஸோ அப்படி ஒரு ஒரு பவர்ஃபுல் பர்சன் தான் ரஜினி சார். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நிச்சயமா அவர் சொல்கிற ஒரு படம், ஒரு இன்டர்வியூனா அந்த படத்துக்கு கண்டிப்பாக ப்ளஸ்ஸாக தான் இருக்கும்.
மனம் திறந்து பண்றாரே சார், அவருடைய உயரத்துக்கு அதெல்லாம் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது இல்லையா?
சினிமாவுக்காகவே ஒரு வாழ்கிற ஒரு பசங்க. சினிமா தான், சினிமாவுக்காக அவர் என்ன வேணாலும் பண்ணுவார். அவர் தான் நேசிக்கிற அந்த சினிமாவை வந்து அவ்வளோ இருக்கு. இன்னைக்கு கூட காலையில் ஷூட்டிங்க்கு பர்ஃபெக்டாக வராரு. அந்த அந்த ஒரு படத்துக்காக தன்னை தயார்படுத்திக்கிறாரு. என்னென்ன பண்ண அதெல்லாம் வந்து உண்மையாக ரஜினி சார்லாம் இன்னும் ஒரு ஐம்பது நூறு வருஷம் நல்லா இருக்கணும்.
ஒரு பக்கம் தமிழ் சினிமாவில் வந்து கோடிகளில் சம்பாதிக்கிறவங்க இருந்தாலும், இன்னொரு பக்கம் ரொம்ப எளிய பின்னணியில இருந்து வந்து அந்த பொருளாதார ரீதியாக தன்னிறைவடையாத நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்களும் ஒரு உதவி இயக்குனராக இருந்து வந்தவர், ஒரு பொருளாதார ரீதியிலும் நம்ம நல்லா வரணும்னு நினைச்சிருப்பீங்க.
ஆமாம்
ஒரு இயக்குநர்கள் இப்போ நடிகர்கள் எல்லாம் மையப்படுத்தி தான் பிஸ்னஸே இங்கே இருக்கு, அவங்க தான் அதிக சம்பளம் வாங்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரியில சமீபத்தில் lokesh kanagaraj வெளிப்படையா சொன்னார், ஒரு ஐம்பது கோடி சம்பளம் அப்படின்னு.
ஆமாம்,
அதை கேட்கும்போது ஒரு இயக்குனரா என்ன நினைச்சீங்க சார்?
சந்தோஷமாக தான் இருக்குல்ல. இல்லை எவ்வளோ ஒரு சாதாரணமாக ஒரு அவரும் ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து வந்த ஒருத்தர் வந்து இன்னைக்கு இந்த உயரத்துக்கு பிறகுன்னா சந்தோஷமான ஒரு விஷயம் தானே. அதில் ஒன்றும் இது கிடையாது, ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவருக்கு உழைப்பு, அவர் கொடுத்த வெற்றி இருக்குல்ல. விக்ரம்னு ஒரு படம் அவ்வளோ பெரிய ஹிட் இல்லை. கமல் சார் கேரியரில் ஒரு பெரிய ஹிட் இல்லை அந்த படம். ஸோ ஒரு ஹாப்பியாக இருக்கு, ஹாப்பி மூமெண்ட் தான்.
இப்போ இவங்கெல்லாம் யார்கிட்டையும் அசிஸ்டண்டா இல்லாமே டேரக்டரா வராங்களே சார். இப்போ நீங்க லெஜெண்ட் டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணிட்டு வர்றாங்க ஒரு தரப்புல இருக்கீங்க. இப்போ இவர் கார்த்தி சுப்புராஜ் எல்லாம் டைரக்டா வந்து படம் பண்றாங்க, அது எப்படி சார்? அது
இல்லை, மணிரத்னம் சாரும் மணிரத்னம் சாரும் யார்கிட்டையும் ஒர்க் பண்ணலை.
அவரும் அந்த மாதிரி தான். ஆமா, அந்த மாதிரி. ஆமா,
ஒரு சிலர் பேட்டர்ன் ஸ்டைல் அப்படி இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நிறைய லேர்னிங்க்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஸோ கற்றுக்கிறதுக்கான விஷயம். ஸோ நாங்கள் இருந்த காலகட்டங்க அப்படி இல்லை. இன்றைக்கி இருக்கிற அந்த யூடியூப்ஸு அண்டு இன்ஸ்டிடியூஷன் அந்த மாதிரிலாம் கம்மியாக இருந்தது. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணுறதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, பட்ஜெட்டை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல. ஒரு வெறும் டேரக்டராக மட்டும் நம்ம கற்றுக்க முடியாது. ஒரு படம் எடுக்கும்போது எங்கெங்கெல்லாம் காஸ்ட் கட்டிங் கம்மி பண்ணணுன்றதை வந்து நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ அது வந்து பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான்லாம் வந்து கிரேட் இண்டியன் கிச்சன்லாம் வந்து மொத்தமே ஃபோர்டீன் டேஸில் பண்ணேன். மொத்த படமே ஐஸ்வர்யா ராஜேஷை வச்சு ராகுல் ரவீந்திரன் hero, fourteen days Balasubramaniam camera.
எப்படி சார் அந்த அளவுக்கு திட்டமிடுவீங்களா?
அந்த அளவுக்கு வந்து மைண்டு க்ளீனாக இருந்தது. இதுதான் எடுக்க போகிறோம், இதுதான் பண்ண போகிறோம். இத்தனைக்கு ஒரு கால் ஷீட் தான். ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒரு கால் ஷீட் தான் நடிப்பாங்க அவங்க. Morning nine to six or two to ten, இதுதான் அவங்களுடைய பேட்டர்ன். எனக்கு வந்து ஃபோர்டீன் டேஸில் ஃபுல் படத்தை முடிச்சேன். நீங்கள் போய் பாருங்கள், அதை வந்து ஃபோர்டீன் டேஸில் எடுத்துன்னு நான் சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். ரெண்டு மணி நேரம் படம், அது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் அந்த செவன் இயர்ஸ் நான் மணிரத்னம் சார்கிட்ட ஒர்க் பண்ணது, ப்ளஸ் மனோபாலா சார்கிட்ட ஒர்க் பண்ணது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு அந்த மேக்கிங்க்கு எனக்கு கை கொடுத்தது. ஸோ ஒரு டைரக்டர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. நீ என்ன எடுக்க போகிறன்றதுல வந்து ரொம்ப ஒரு கிளாரிட்டி இருக்கணும்.
ஒரு கிளாரிட்டி இருக்கணும்.
ஏன்னா அது வந்து மணி இன்வெஸ்ட் பண்ணுற இடம். ஒரு ரூம்குள்ளே உட்காந்து நம்ம ஸ்கிரிப்ட் டிஸ்கஷன் பண்ணுறது ஒரு மாதம் பண்ணலாம், ரெண்டு மாதம் பண்ணலாம், சிக்ஸ் மந்த் கூட பண்ணலாம், இல்லை ஒன் இயர் கூட பண்ணலாம். அது வந்து பெரிய செலவு இல்லை. ஒரு நாலு பேருக்கு ஒரு ரூமு, ஒரு சாப்பாடு, அவ்வளோதான் இருக்கும். ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டுன்றது இரநூத்தம்பது பேர் வேலை செய்வாங்க, டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வேலை செய்வாங்க. அவங்க வீட்டில் கிளம்புனதுல இருந்து திருப்பி அவங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும் அந்த ப்ரொடியூசர் வந்து மணி ஸ்பெண்ட் பண்ணணும். அவர் வீட்டை விட்டு கிளம்பிட்டாருன்னா ப்ரொடியூசர் வந்து பணம் பாக்கெட்லேருந்து எடுத்துடணும் சார்.
பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு.
ஏன்னா அவங்க வீட்டு வாசல் ஆட்டோ நிற்கும், அந்த ஆட்டோ சார்ஜஸ் நம்ம தான் கொடுக்கணும். அங்கே வந்து அவருக்கு morning breakfast, coffee, tea, lunch, evening tiffin, திருப்பி அவரை வீட்டில் கொண்டு போய் இறக்குற வரைக்கும் அந்த ப்ரொடியூசரோட மணி. அப்போ அந்த இரநூத்தம்பது பேருக்கும் அந்த ப்ரொடியூசர் செலவு பண்ணணும்னா அது ஒரே ஒருத்தர் மட்டும் கிளாரிட்டியாக இருக்கணும். அவர் யாருன்னா டைரக்டர். அந்த ஒருத்தர் மட்டும் கிளாரிட்டி இல்லைன்னா அவ்வளோதான் காலி. அவர் எத்தனை கோடி செலவு பண்ணாலும் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுல சிக்கலாயிடும். எடுத்துடலாம், கடனை கடனை வாங்கி எடுத்துடலாம். ஒரு நான் நான் ஃபோர்டீன் டேஸில் எடுக்க வேண்டிய படம் மொத்தமே அது பட்ஜெட்டே வந்து ரெண்டு கோடி தான். எனக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் எனக்கு பிஸ்னஸ் ஆயிடுச்சு.
ஓ
நல்லா தெரிஞ்சுங்க, டூ பாயிண்ட் ரெண்டு கோடியில் எடுத்த படம் டூ க்ரோர் தான் அது மொத்த பட்ஜெட்டு. சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் தான் ஐஸ்வர்யா ராஜேஷ் சேலரி, எல்லாமே சேர்த்து டூ க்ரோர் தான். த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வந்து பிஸ்னஸ் ஆயிடுச்சு. அந்த படத்தை நான் அஞ்சு கோடிக்கு எடுத்தேன்னு வச்சுங்களேன். ஃபோர்டீன் டேஸுக்கு பதிலாக நான் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸோ ஃபார்ட்டி டேஸோ எடுத்தால் அது வந்து ஒரு ஃபோர் க்ரோர் ஃபைவ் க்ரோர் வந்துடும்.
ஓ
ரிலீஸும் போதே வந்து எனக்கு ஒரு டூ க்ரோர் லாஸில் இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் இதை சொன்னேன். நான்
அழகா பிளான் பண்ணி நீங்க எடுக்கிறீங்க. எடுக்கும்போது
அதுதான் ஒரு டைரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப கிளாரிட்டி இருக்கணும். அதுக்கு மெயின் ரீசன் வந்து இந்த மாதிரி டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணணும். மனோபாலா சார்கிட்ட நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். மணிரத்னம் சார்கிட்ட நான் ஒரு செவன் இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். அந்த ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அந்த ஒரு கிளாரிட்டி, அந்த ஒரு
ஆனா சில சீனியர் டைரக்டர்ஸ் இன்னைக்கும் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஃபுட்டேஜ் எல்லாம் கொடுத்துட்றாங்க எடிட் பண்ணும்போது அப்படின்லாம் நம்ம கேள்விப்படுறோம். அதெல்லாம்
அது வந்து விஜய் சார் மாதிரி படங்கள், அஜித் சார் மாதிரி படங்கள் எடுக்கும்போது அவங்களுக்கு அவங்களுக்கே என்ன வேணும்னு தெரியாது. எடிட்டிங்ல தான் வந்து கதை பண்ணுவாங்க. வெற்றிமாறன் சார் வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு, சார் நான் வந்து எடிட்டிங் ரூம்ல தான் சார் நான் வந்து கதை பண்ணுவேன், எனக்கு வந்து மைண்டு மாற்றிக்கிட்டே இருக்குன்றது.
ஆமா
ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டைல் ஆஃப் பேட்டர்ன். இப்போ பாலா சார்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்லாம் வந்து எயிட்டி டேஸ் ஹண்ட்ரட் டேஸ் எடுப்பார். ஆனால் அது ஒர்த்து. ஏன்னா வந்து அவர் வந்து நார்மல் ஆர்டிஸ்ட்டை வச்சு எடுக்கிறது இல்லை. ஒரு அவங்க ஒரு ஒரு உடல் ஊனமுற்ற குழந்தைங்களை வச்சு ஒரு நான் கடவுள்னு ஒரு படம் எடுக்கும்போது அவங்க ஆர்டிஸ்ட் கிடையாது. அவங்கள அவங்க எப்போ பண்றாங்களோ அப்பதான் எடுப்பார் அவர்.
பர்ஃபார்ம் பண்றாங்களோ அதுல ஒரு பெஸ்டான விஷயங்களை எடுத்து.
ஸோ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட் கிடையாது. ஸோ அதனால அது ஒரு ஸ்டைல். அது தப்பு ரைட்டுன்றதை விட அந்த படம் என்ன கேட்குதோ அது
இப்போ நீங்க சார் இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் டைரக்டர்ஸ் ஆக்டர்ஸையும் பாக்குறீங்க, இதுக்கு முன்னாடி தலைமுறையும் பார்த்துட்டீங்க. நிறைய பேர் இப்படி இருக்கிறது இல்லைல்ல, கொஞ்ச நாள்ல வராங்க, படம் பண்றாங்க, அதுக்கப்புறம் அவங்க இருக்கிறது இல்லை.
வேற.
ஒரு பெரிய ஜேர்னி தான் உங்களுக்கு. மன நிறைவா இருக்கா உங்க பயணம் தொடங்கிய முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரையும்?
கண்டிப்பா நான் இந்தியாவிலே பெஸ்ட் டைரக்டர் மணிரத்னம் சார். அவர்கிட்ட எத்தனை பேருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை வாய்ப்பு கிடைக்குது? ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எனக்கு கிடைச்சது.
தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும், சவுத் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் ப்ரொடியூசர் யாருன்னா சத்யஜோதி தியாகராஜன் சார். அவர் ஒரு கதையை செலக்ட் பண்ணிட்டாருன்னா அது ஹிட். ஏன்னா மணிரத்னம் சார் அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார், கதிர் அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அவர் படங்கள் கேரியரில் எடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் முறையாக இருக்கட்டும், இதயமாக இருக்கட்டும், நிறைய படங்கள் வந்து ஹிட். அப்படிப்பட்ட ப்ரொடியூசர்கிட்ட நம்ம கதை சொல்லி டேரக்டராக இருக்கணும். சார் சேலஞ்ச் எங்கே இருக்கு பாருங்க. மணிரத்னம் சார்கிட்ட ஜாயின் பண்ணுறோம், அதே ஒரு சேலஞ்சு. சத்யஜோதி தியாகராஜன் சார்கிட்ட கதை சொல்லி டேரக்டரை ஜெயங்கொண்டான்னு ஒரு படம் வெளியில வந்திருக்கு, அது நம்மளுக்கு சேலஞ்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு கடினமான ஆட்கள், நான் அடிச்ச அத்தனை பேரும் டான் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது. நம்ம ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒரு டானு, ப்ரொடியூசர் கொடுத்தவரும் டானு. இதை மீறி நான் வந்து ஒரு ப்ரொடியூசர் ஆகிட்டேன். இவன் தந்திரன் படத்துல இருந்து நான் டைரக்டர்ல இருந்து ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் ஆகிட்டேன்.
ப்ரொடியூசராகவும் மாறி
அது வந்து டானுக்கு டான் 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 தான். அது அது சாதாரண விஷயம் இல்லை. அதுல வந்து அவ்வளோ சேலஞ்சஸ் இருக்கு. இந்த டைரக்ஷன் கற்றுக்கிட்டது இதெல்லாம் ஓகே, ஆனால் ப்ரொடியூசரான்றது அது ஒரு லேர்னிங் ப்ராசஸ் தான். அது அது ஒரு அஞ்சு படம் ஆச்சு எனக்கு. அதை வந்து எது சரி எது தப்பு எப்படி, ஏன்னா ஏன்னா ஒரு டைரக்டரா வந்து ப்ரொடியூசரா வரக்கூடாது. ஆக்சுவலாக காம்ப்ரம் காம்ப்ரமைஸ் மட்டும் இல்லை, பிஸ்னஸாக நம்மளுக்கு அதில் தெரியாது.
கிரியேட்டிவான விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி.
ஒரு டைரக்டராக நம்ம வந்து ஒரு ஒரு கம்பீரமாக ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து வேலை செஞ்சுட்டு போகிறது அது ஒன்று.
ஓகே,
ப்ரொடியூசர் ஆகும்போது நிறைய இடத்துல பெண்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ அது ரொம்ப கடினமான ஒரு பிஸ்னஸ் அது. ஸோ அதையும் ஒரு நைன் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டேன் நான். இவன் தந்திரன், பூமராங், தள்ளி போகாதே, பிஸ்கோத்து, கிரேட் இண்டியன் கிச்சன் வரைக்கும் ஒரு நைன் மூவி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ சேலஞ்சு தானே. நம்ம யூஸ்வல் நார்மல் லைஃபுக்குள்ளே போயிட்டு ஒரு பேங்க்கில் வந்து ஒரு ஸ்டாஃபாவோ ஒரு கவர்மெண்ட் ஜாப்பாக இல்லாமல் அசிஸ்டன்ட் டைரக்டராக வரும்போதே நம்மளுக்கு அங்கேயே நம்ம வந்து பாஸ் வாங்கிட்டு தானே வந்துடும். எப்பா நீ போகிற ரூட்டு சாதாரண ரூட் இல்லை, அதில் எல்லாமே இருக்கும், தெரிஞ்சா போ இல்லாட்டி போவாதுன்ற மாதிரி தான் நம்ம உள்ளேயே என்ட்ரி ஆயிருக்கோம். ஸோ அதனால் விரும்பி போகும்போது ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்காது, இது இப்படி தான் இருக்குன்ற மாதிரி. ஸோ வெற்றி தோல்வி ரெண்டுத்தையும் ஃபேஸ் பண்ணியாச்சு.
அது வீட்ல எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா சார்? இது ஒரு முள்பாதை தான்,
அது வேற வழி கிடையாது, அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும். என்ன கண்டிப்பா கண்டிப்பா ஃபைனான்ஷியலாக ஒரு டைரக்டராக நம்மளுக்கு என்ன ஒரு மரியாதையோ அது எல்லாமே இருக்குல்ல.
அந்த தன்னிறைவும் அடைய முடியுதா ஒரு பொருளாதார ரீதியா?
இந்த இந்த ஒரு சேலரி, இந்த ஒரு லைஃப் வந்து நம்மளுக்கு கிடைக்காதுல்ல. ப்ளஸ் வந்து நம்ம நினைச்ச விஷயத்த ஒன்று பண்ணுறோம்ல, ஒரு கிரியேட் பண்ணுறோம்ல, ஒரு கதை எழுதி அதை வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அதை விஷுவலைஸ் பண்ணி அந்த ஆடியன்ஸ்க்கு ரீச் பண்ணுறோம்ல. நம்ம இன்னைக்கு எங்கே போனாலும் சார் கண்டேன் காதலை பார்த்தோம் சார், ஜெயங்கொண்டான் பார்த்தோம் சார் நல்லா இருக்கு, கிரேட் இன்ஜின் பார்த்தா நல்லா இருக்கு, இவன் தந்திரன் சூப்பர், இப்படி சொல்லும் போதே நம்மளுக்கு ஒரு ஒரு சந்தோஷம் இருக்குல்ல. அது எத்தனை பேருக்கு கிடைக்குது?
பார்க்க சீரியஸான பர்சன் மாதிரி இருக்கீங்க, ஆனால் உங்க படங்கள்ல வந்து அந்த காமெடி ட்ராக் அதெல்லாம் இன்னைக்கும் நம்ம பசங்கள்லாம் லைஃப்ல யூஸ் பண்ற விஷயங்களை எப்படி சார் அது?
ஆமாம் ஆமாம் சில நான் சந்தானத்தோட ஒரு ஏழு படம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். பேசிக்காக நல்ல ஒரு காமெடி சென்ஸ் இருக்கும். ஜெயங்கொண்டான் காமெடியாக இருக்கட்டும், கண்டேன் காதல காமெடியாக இருக்கட்டும், வந்தான் வென்றான்லாம் எக்ஸ்ட்ராடினரி காமெடி, மாற்றவே மாட்டோம்.
இன்னைக்கும் டிவியில போட்டால் நம்ம மாற்றவே மாட்டோம்.
கண்டேன் காதலெல்லாம் வந்து தூக்கிட்டுமா மாப்பிள்ளன்றதெல்லாம் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். நீ மட்டும் தனியாக யாரும் இல்லாத நினச்சிட்டு இருக்க, உன்னை இது பண்ண ஒருத்தன் வருவான்டான்னு சொல்லி வருவாங்க. இந்த மாதிரி நிறைய காமெடிகள் நிறைய.
இதெல்லாம் எழுதிட்டு ஒர்க் பண்றதா ஆன் ஸ்பாட்ல பண்றதா சார்?
இல்லை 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 ஸ்கிரிப்ட்லேயே இருக்கு.
ஓகே,
ஃபுல் ஸ்கிரிப்டில் வந்து காமெடி மட்டும் ஸ்கிரிப்ட்லேயே இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். அங்கேருந்து இம்ப்ரவைஸ் நல்லாயிருக்கும். பர்றா வெள்ளிக்கிழமை தான் வீட்டை விட்டு ஓடி போயிட்டா அப்படின்னுவாங்க கண்டேன் காலில்.
அவ சனிக்கிழமை ஒன்று.
அப்போ சனிக்கிழமை ஒன்றா பரவாயில்லையான்னு அதெல்லாம் வந்து ஸ்பாட்டில் எழுதுனது தான். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டி ஆர்டிஸ்ட் கிட்ட இம்ப்ரவைஸ் பண்ணி எழுதுவோம். சந்தானத்துக்கிட்ட ஒர்க் பண்ணியாச்சு, யோகி பாபு கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கோம், சூரி கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லா காமெடி ஆர்டிஸ்ட்லேருந்து தாப்சி வந்து வந்தான் வென்றலில் பண்ணாங்க, தமன்னா கண்டேன் காதலே பண்ணாங்க, பாவனா வந்து ஜெயங்கொண்டான்.
ஆமா.
எல்லா ஹீரோயின்ஸு எல்லா ஹீரோவும் பார்த்தாச்சு.
இப்போ என்னதான் இருந்தாலும் எல்லாருக்கும் அல்டிமேட்டா ஒரு எய்ம் வச்சிருப்பாங்களே சார், ரஜினி கமலோட படம் பண்ணிடணும், இல்ல விஜய் அஜித்தோட பண்ணிடணும் அப்படின்னு. அந்த கனவு உங்களுக்கும் இருந்துச்சா?
கண்டிப்பாக விஜய் சார் தான் இப்போ பாலிடிக்ஸில் போயிட்டாரு.
ஆஹ் இல்ல ஆமா, அவர் தான் எல்லா இடத்துலயும் செல்ஃபி எடுத்துட்டு இருக்காரு.
இனிமேல் அவரை வச்சு ஃபோட்டோ தான் எடுக்கணும், செல்ஃபி தான் எடுக்கலாம். அவர் தான் எடுத்துட்டு இருக்காரு அதை.
அதுக்கான முயற்சிகள் பண்ணிருப்பீங்கல்ல, ஹிட் கொடுத்துட்டீங்க, பெரிய ஆக்டர்ஸோடலாம் ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஸோ அதுக்கான முயற்சிகள்
இல்லை, எனக்கு நான் ஒரு நான் கொஞ்சம் ஒரு மென்மையான ஒரு பர்சன். எனக்கு இந்த அடி தடி அகால் ஜுகால் படங்கள் கொஞ்சம் எனக்கு கம்மி தான். எனக்கு ஜெயங்கொண்டான் மாதிரி ஒரு படங்கள் தான் எனக்கு ஒரு இது.
ஓகே,
ஸோ அவ்வளோ கமர்ஷியல் படங்கள்லாம் எனக்கு தெரியாது எனக்கு. ஸோ அதனால நான் டைரக்டராக ட்ராவல் பண்ணும்போதும் சரி, நான் விஜய் சார் வச்சு படம் பண்ணணும், அஜித் சார் வச்சு பண்ணணும்னு நான் பிளானே இல்லை.
அந்த பிளானே இல்லை உங்களுக்கு, நம்ம ரூட் இதுதான்.
இதுதான் அதிகபட்சம் கார்த்தி, விஷால் இந்த கேட்டகரியில் தான் நான் ட்ரை பண்ணேன்.
ஓகே, அந்த பெரிய ஹீரோஸோட டீல் பண்ற விஷயம் சார், அதெல்லாம் சில சேலஞ்சஸ் இருக்கும்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
ஒரு எல் பெரிய ஹீரோங்க பரத்தை வச்சு பண்ணால் கூட சேலஞ்சஸ் இருக்குங்க.
ஓ,
அது அவ்வளோ பெரிய ஹீரோ சின்ன ஹீரோன்னு இல்லைங்க, எல்லாருக்குமே அவங்க லைஃப் பற்றின ஒரு பயம் இருக்கும்ல. எந்த ஹீரோவாக இருந்தா என்ன, நம்ம இந்த படம் ஓடணும், அவங்களுக்குன்னு ஒரு சேலரி இருக்குது, அதுலேருந்து இறங்கிடக்கூடாது. மார்க்கெட் ரெண்டு படம் ஓடலைன்னா அது வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது ரொம்ப அது ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க சைட்லேயும் இருக்குது, டேரக்டர் சைட்லேயும் இருக்குது.
இப்போ இருக்க ஆடியன்ஸை புரிஞ்சிக்கவே முடியல sir. Reels generation, two K kids, அதுக்கு அடுத்தலாம் ஜென்சிலாம் வந்துட்டாங்க. உங்க ஏஜ்ல இருந்து பார்க்கும்போது அவங்க ஒரு சின்ன குழந்தைகளா தெரிவாங்க. அவங்களுடைய மென்டாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு அவங்க சைக்காலஜிக்கு ஏற்ற மாதிரி படங்கள் பத்து வருஷம் முன்னாடி பண்ண காமெடி இப்போ ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை, இப்போ வேற மாதிரி காமெடி இருக்கு. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைங்க, இப்போ சூ ஃப்ரம் சோன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாளே நான் போய் பார்த்துட்டேன்.
ஓகே சார்,
மொத்தமே அது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் இல்லை த்ரீ க்ரோரில் எடுத்த ஒரு படம். ஆனால் அது வந்து எயிட்டி த்ரீ க்ரோரோ ஃபா நைன்டி க்ரோரோ தேட்ரிக்கல் கலெக்ஷன் மட்டும் இருக்குது. நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு மூணு கோடியில் எடுத்த ஒரு படம் எத்தனை மடங்கு லா ப்ராஃபிட் பாருங்கள் ஒரு படம். மஞ்சும்மல் பாய்ஸ் அதுவும் அவ்வளோதான், ஒரு ஃபோர் க்ரோரில் எடுத்த ஒரு படம் ஹண்ட்ரட் க்ரோர் கிட்ட பெரிய வெற்றி.
ஆமாம், பெரிய வெற்றி. மலையாள படம் இங்கே அவ்வளோ பெருசா ஜெயிக்கும்.
இங்கே அவ்வளோ பெரிய ஹிட்டாக இருக்குது. ஸோ அது சம்டைம்ஸ் அது டக்குன்னு ஏன் ஓடுதுன்னே உங்களால் நீங்கள் எத்தனை வாட்டி அந்த படத்தை திரும்பி பார்த்தாலும் எந்த இடத்துல கனெக்ட் ஆனாங்க, ஆடியன்ஸும் அந்த ஸ்க்ரீனும் கனெக்ட் ஆகணும். கனெக்ட் ஆச்சுன்னா ஃபயர் ஆகிடும். அப்போ எந்த ஏதோ ஒரு இடத்துல ஆயிருக்காங்க, அது எந்த எந்த இடத்துல கனெக்ட் ஆனான்னு அந்த டேரக்டருக்கும் தெரியாது. உண்மையிலே அந்த படம் எடுக்கும் போதே வந்து அந்த டேரக்டரோ அந்த ப்ரொடியூசரோ வந்து இந்த படம் எங்கள் படம் பாருங்க ஒரு ஹண்ட்ரட் க்ரோர் கனெக்ட் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்காது.
ஆமாம், தெரியாது. ஆமாம்,
ஒரு இடம் கனெக்ட் ஆகிருப்பாங்க, அது அவங்களுக்கு அது பிடிச்சி போயிருக்கும். அது போய் மவுத் டாக்கா வெளில போய் ஆடியன்ஸ் கிட்ட ரீச் ஆகி திரும்பி எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க. அந்த தேட்டரு அந்த ப்ரொடியூசர் சொல்றாரு, சார் நாங்கள் எங்களுக்கு தேட்டரே கிடைக்கல, சூ ஃப்ரம் சோ ரிலீஸ் பண்ணும்போது பவன் கல்யாண் படம் ரிலீஸ் ஆகுது, எங்களுக்கு தேட்டரே கிடைக்கல, ஒரே ஒரு தேட்டர் கிடைச்சிது. அந்த தேட்டர் ஓனரை ஃபோன் பண்ணி திட்டுறாங்க, அறிவு இருக்கா உனக்கு, இந்த படத்தை போடுறிய அந்த படம் போடாம. இல்லைங்க தெரிஞ்சவங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ கூட்டம் வரல.
நைட்டு ஹவுஸ்ஃபுல்லாச்சு. ரெண்டு நாளில் பார்த்தா வேற மாதிரி அதோட தலையெழுத்தா மாறிடுச்சுன்னு. அது நடக்கும் அந்த மேஜிக்கு. அது எப் அது கண்டுபிடிச்சா அப்புறம் என்ன இருக்கு, நாங்களும் பண்ணிடலாமா அந்த மாதிரி ஹண்ட்ரட்.
இல்லை எப்படி நீங்க அந்த வேவ்லென்த்தை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு படம் பண்றீங்கன்னா நீங்க இருபது வருஷம் முன்னாடி நடந்த அந்த ஸ்டைலில் பண்ண முடியாது. இன்னைக்கு இருக்க டேரக்டர்ஸோட இன்னைக்கு இருக்க ஆடியன்ஸோட நீங்க பண்ணணும் அந்த டேஸ்ட்ல.
ஆமா, இன்னைக்கு இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா.
அது எப்படி அந்த டச்ல இருக்கீங்க?
இல்லை, அது அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம்ல. எல்லாமே இன்னைக்கு இருக்கிற எல்லா கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம் இல்லைங்க, பேசுகிறோம்ல, எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருக்குல்ல. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக அந்த பரிணாம வளர்ச்சி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இவன் தந்திரன் டூ பார்த்தீங்கன்னா, இவன் தந்திரன் வந்து ஒரு டெக்னாலஜி பேஸ் பண்ண ஒரு படம். ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு மூணாம் கிளாஸ் படித்த ஒரு பாலிட்டிஷியனுக்கும் இருக்கிற ஒரு விஷயம். மூணாம் கிளாஸ் படித்த அவங்ககிட்ட இத்தனை கோடி இருக்குது. இன்ஜினியரிங் படித்த நான் வெளில போயிட்டு ஹோட்டல்லையும் துணி கடையிலையும் ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கு வேலை செய்கிறேன். இந்த சுச்சுவேஷன் மாறணுன்றது அந்த படத்தோட ஒரு பேஸ். அதில் வந்து நிறைய எல்லா விஷயமும் அதில் இருக்கும். அப்போ ஏஐ இல்லை. ஸோ அந்த காலகட்டத்திலே வந்து பக் கேமரா இருக்கும். இவன் தந்திரன் பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே இருக்கும்.
ம்.
நிறைய விஷயங்கள் அதில் வந்து டெக்னிக்கலாக நாங்கள் எல்லாமே நம்ம டிஸ்கஷன், ஸ்டோரி டிஸ்கஷன்னு பார்க்கறது, அந்த மாதிரி எல்லாமே யங்ஸ்டர்ஸ் நிறைய இருக்காங்க.
அதெல்லாம் எங்கேருந்து இன்ஸ்பயர் ஆகுறீங்க? உங்க டீம் அந்த மாதிரி வச்சுப்பீங்களா சார்? யங்ஸ்டர்ஸ் நிறைய இருப்பாங்க. உங்க ஏஜ் குரூப்ல இருக்க ஆட்கள் இருக்க மாட்டாங்களா?
அதுவும் வேணுங்க.
ஓ
அவங்க தான் படத்தை வந்து ஹிட் பண்ணதே.
ஓ
ஏ எவ்வளோ சினிமாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ ஏஜ் ஏஜ் ஆகுதோ அந்த அந்த அளவுக்கு அது ஒரு ஸ்கிரிப்ட் ஓடும். இப்போ நீங்கள் ராஜமௌலி சார் படங்கள்லாம் எடுத்தீங்கன்னா அவங்க அப்பா விஜேந்திர பிரசாத் அவருன்னா ஒரு பத்து ப பதினெட்டு வயசு ஸ்டூடெண்ட்டா. இன்னைக்கு இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு படம் ஓடணும்னா ராஜமௌலி சாரை கூப்பிட்டு கதை சொல்கிறாங்க. சார் இதில் என்ன சார் சேர்த்துக்கலாம். ஜெயிலரில் பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ விஷயங்கள் பிளாக் சே சேர்த்துருக்காரு அவர்.
அப்படியா சார்?
கண்டிப்பாக அவர் டிஸ்கஷனில் அவர் இருந்திருக்கார் ஃபர்ஸ்ட் பார்ட் ஒன்றில். நீங்கள் பஞ்சு அருணாச்சலம் சார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அபூர்வ சகோதரர்கள் வச்சிருந்த கதையே வேற. அவருன்னா எழு அறுபத்தஞ்சு எழுபது வயசு. அவர்கிட்ட கதை சொல்லும்போது அவர் சொன்னார், இல்லை குள்ள கமல்னு ஒன்று வச்சிருக்க, இது புது விஷயம், கதையை ஏன் புதுசாக வைக்கிறேன், இந்த கேரக்டரை மட்டும் ஹைலைட் பண்ணணும்னா அப்பாவை கொண்டவனா பையன் பழி வாங்குறான், அவ்வளவுதான். இந்த இந்த கதை இருந்தால் போதும். அந்த கதையவே மாத்துனது பஞ்சு சார் தான்.
ஓ.
ஆர் செல்வராஜ் சார் எடுத்துட்டீங்கன்னா எத்தனை ஹிட்டு கொடுத்துருக்காரு அவர். உதயகீதம்ல இருந்து எல்லா படங்களும் கதைகள் வந்து அந்த கதையை வந்து எங்கிருந்து வரும்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸால தான் மட்டும்தான் வரும். ஸோ என்னுடைய ஏஜில் இருக்கிற கோ டைரக்டர் தான் என் படத்தை ஓட வைக்கிறதுக்கு முக்கிய காரணம். அவங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு நீங்கள் சொல்கிற அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து சின்ன ஒரு இதுக்கு தான் அவங்க வந்து ஒரு இது மாதிரி தான், பிக்கிள் மாதிரி தான் அவங்க. ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்கல்ல, அதுதாங்க ஒரு கை கொடுக்கும். ஏன்னா இது வந்து ஒரு நான் சொன்னல மணி சம்மந்தப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரி, மோர் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். ஒரு படம் கன்ஃபார்மாக ஹிட் ஆகணும்னா அது எல்லாம் தேவை.
இப்போ அடுத்து என்ன மாதிரியான இலக்கு சார்? இப்போ இப்போ
சரி, இப்போ இவன் தந்திரன் டூ வந்து போயிட்டுருக்கு. கேஜிஎஃப் அண்டு வடசென்னையில் நடிச்ச Charan hero, excellent artist. So shooting start பண்ணிட்டோம். Thaman music, so P G Muthiah camera, நல்லா வந்துட்டுருக்கு. ஸோ இவன் தந்திரன் ஒன்று எப்படி எந்த அளவுக்கு ஒரு ரீச் ஆச்சோ அந்த மாதிரி இவன் தந்திரன் டூவும் ரிலீஸ் ஆகும். ஒரு காந்தாரின்னு ஒரு படம், ஹன்சிகா மோத்வானி நடித்த படம், அது நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸு. அது நான் ப்ரொடியூசர் டேரக்டர். அது ஒரு சின்ன ஒரு முயற்சி தான் அந்த படம்.
ஓடிடியோட இம்பாக்ட் இருக்கா சார் இந்த ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ல? முதல்ல தேட்டர் மட்டும்தான் இருந்துச்சு, இன்னைக்கு ஓடிடியில் போய் சில படங்கள் பேசப்படுது, தேட்டரில் பேசப்படாமல் கூட. அதோடைய தாக்கமும் இருக்கா ஒரு ப- படம் உருவாகிறதுல?
இல்லை, ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து ஓடிடி பெரிய சேலஞ்சு. இன்னைக்கு யாரும் வந்து வாங்க மாட்டேன்றாங்க. ஓடிடி ரைட்ஸுன்றது இன்னைக்கு ஜீரோ. ஒரு படம் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆயிடுச்சுன்னா அவங்க நம்மளை தேடி வந்துட்டே இருக்காங்க, ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, சார் எங்களுக்கு கொடுத்துருங்க. அது படம் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகிற வரைக்கும் நாங்கள் அவங்கள தேடி போயிட்டு இருக்க வேண்டியது.
ஓகே,
ரெண்டு சேஞ்சாக இருக்குது. ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த படத்துக்கு வேல்யூ பிஸ்னஸ் இருக்கு. ஹிட் ஆக்கணும், அதுதான் மெயின் இங்கே சேலஞ்சு. பிஸ்னஸாக ஒன்றுமே இல்லை ஓடிடி.
இன்னைக்கும் திரையரங்குகள் தான் கூட மறுபடியும்.
திரையரங்கள் தான் என்ன எல்லா காலகட்டங்களும் தேட்டர் தான் அது காப்பாற்றப்படுது. சினிமா வந்து அந்த பிக் ஸ்க்ரீனில் பார்க்குற ஒரு மேஜிக் வந்து எதுவுமே இல்லை.
எனக்கு இன்னும் ஒரு கேள்வியோட நான் முடிச்சிடுறேன் சார். சூப்பர் ஸ்டாரோட கூலி ஒரு பக்கம், எல்லாரும் பார்க்கணும்னு நினைக்கிற ஒரு படம், அதுக்கான வரவேற்பு பிஸ்னஸ் வேற மாதிரி இருக்கு. டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வருது, யாரும் அதை பத்தி பேசவே இல்லை வரும்போது. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவ்வளோ பேசுறாங்க. இப்போ நீங்க ஒரு கிரியேட்டரா இந்த மாதிரி படங்களை எல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, எந்த மாதிரி தாட்ஸ் வந்துச்சு சார் இதெல்லாம் பார்க்கும்போது?
இல்லை, நல்ல கண்டென்ட் தான் எப்பவுமே ஓடுங்க. எல்லா காலகட்டங்களும் அந்த ஒரு ரிசப்ஷன் இருந்துகிட்டே இருக்கு. இது பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டத்தில இருந்து அது வந்து வண்ணமாக மாயா மாற்றின காலகட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா படங்களும் வந்து ஒரு சின்ன படம் வந்து பெருசாக ஹிட் ஆகிடும். அதுக்கு கண்டென்ட் ரொம்ப, ஸ்டோரி வந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு சின்ன படம் ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகும்போது அதை அடிச்சுட்டு இது ஓடின வரலாறுலாம் நம்ம தமிழ் சினிமாவுக்கு உண்டு. ஸோ ரெண்டுமே தேவை. இது சரி அது தப்புன்னு இல்லை. நல்ல சினிமாவை பண்ணணும், நல்ல சினிமாவை பார்க்கணும், நல்ல சினிமாவை கொடுக்கணுன்றதான் மெயின் டார்கெட்.
நீங்க ரசித்த படங்கள் சமீபத்துல உங்களை ஆச்சரியப்படுத்தின
நிறைய படம் இருக்குது. ஒன்று டூரிஸ்ட் ஃபேமிலி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்டு வந்து மலையாள படங்கள் நிறைய படங்கள் பிடிச்சிருந்தது. எல்லாமே இன்றைக்கி இருக்கிற படங்கள் ஓரளவுக்கு ரசிக்கும்படியாக இருக்குது. சில படங்கள் ஏமாற்றமும் இருந்தது. இந்த படம் சூ ஃப்ரம் சோ ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. சின்ன கதை தான். மஞ்சும்மல் பாய்ஸ் பிடிச்சிருந்தது மலையாளத்தில், கன்னடத்தில், தெலுங்கில் அந்த மாதிரி குட்டி குட்டி படம் சுபம்னு இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அது நல்லா இருக்குது. ஸோ எல்லா படங்களும் ரிலீஸ் ஆனால் முதல்ல பார்த்துடுறது எனக்கு எப்படி இருக்குன்றது. பெரிய படங்கள் பார்க்குறோமோ இல்லையோ, சின்ன படங்கள் கண்டிப்பாக பார்த்தாகணும்.
கிரியேட்டர்ஸ் எப்படி இருக்காங்க, ஆடியன்ஸோட பல்ஸ் எப்படி இருக்கு?
கிரியேட்டர்ஸ் பல்ஸ் எப்படி இருக்குன்றது அந்த சேலஞ்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட். கிரேட் இண்டியன் கிச்சன்லாம் நான் ரிலீஸ் ஆன ஓடிடியில் தான் ரிலீஸ் ஆச்சு. அவ்வளோ நல்ல கண்டென்ட் அது. அது பார்த்தோன்னா நான் அதை ரைட்ஸ் வாங்கி நான் பண்ணிட்டேன் நான் இம்மிடியட்டாக.
ஓகே,
ஸோ அதை எல்லாருக்கும் போய் சேர்க்கணும்னு ஒரு தாட் இருந்தது. அதே மாதிரி தமிழில் எல்லாருக்கும் ரீச் ஆச்சு அந்த படம்.
சாதாரண விஷயம் இல்லை சார். ஒரு ஜென்ரேஷனை கடந்து இன்றைக்கும் நிற்கிறீங்க, இன்றைக்கும் உங்கள் படங்கள் வெற்றி அடையுது.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்கள் பயணம் தொடர்ந்து வெற்றிகரமாக அமையட்டும். நன்றி சார்.
நன்றி, thank you.